ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் மணிகண்டன் டிராவல்ஸ் திரு மாரிமுத்து அவர்களின் முப்பத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோயில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன கேசரி, குஸ்கா, தயிர் சம்பல் ஆகியவை ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா.